ஒரு கிராமத்தில் ஒருத்தர் செத்து போகலாம், 2 பேர் செத்து போகலாம், 4 பேர் செத்து போகலாம். தொடர்ச்சியாக 50 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு, அதாவது விஷச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 50 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். அவ்வளோ பெரிய 50 பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரே தெருவில் வரிசையாக பணத்தை படுக்க வச்சு ஒரே இதில் போட்டு எரிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய அங்கே உள்ள மக்கள் அவ்வளோ ஏழ்மையில் இருக்காங்க. அங்கே ஒரு பந்தல் கூட போட முடியல. அங்கே வரிசையாக உட்கார வச்சு வரிசையாக ஒப்பாரி வைக்கிறாங்க. நேற்று 39 பேராக இருந்த சாவு இன்றைக்கி 50 பேராக மாறி இருக்குது. இன்னும் உயிர் பலி கூடுமான்னு தெரில. ஏன்னா இன்னும் சிகிச்சையில் இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா விஷச்சாராயத்தை குடித்ததுனால. நேற்று ஆரம்பத்தில் ஒரு 5 பேர் இறந்து போனதாக சொன்னாங்க. ஒருத்தர் கலெக்டர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. கலெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கள்ளச்சாராயம் குடித்து யாருமே சாகலை. ஸோ யாரும் ஃபேக் நியூஸை பரப்பக்கூடாது, யாரும் வதந்தியை பரப்பக்கூடாது. அப்படி வதந்தியை பரப்புனீங்கன்னா உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்தோன்னே இந்த விஷயம் வந்து ஊர் மக்களுக்கும் போகுது. ஸோ இது வந்து சாராயம் குடிச்சு யாரும் சாகலை அப்படின்னு இன்னும் நிறைய சாராயம் குடிக்கிறாங்க. இன்னும் மக்கள் போய் சாராயம் குடிக்கிறாங்க. குடித்து இதனால் உயிர் பலி கூடுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, கலெக்டர் சொன்ன விஷயத்தினால நிறைய பேர் கூட மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அவர் மட்டும் அன்னைக்கு உண்மை சொல்லியிருந்தார், எது நடந்ததோ அதை அப்படியே சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு உயிர் பலி கம்மியாக இருக்கும். ஏன் இப்படி சொன்னார்? யாரை காப்பாற்றுறதுக்கு இப்படி சொல்கிறீங்க? எதற்கு யாருக்கு முட்டு கொடுக்க இப்படி சொல்கிறீங்க? யாரை காப்பாற்றுறதுக்கு இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அந்த கலெக்டருக்கு என்ன மேலே, அந்த கலெக்டர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்ஃபர், அவ்வளோதான். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, ஓகே, முடிஞ்சுது. அவர் அங்கே போய் என்ன பண்ணுவார்? அங்கேயும் இதே தான் பண்ணுவாரா? வதந்தியை பரப்பாதீங்கன்னு ஒரு கலெக்டரே வதந்தியை பரப்புறாரு. எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். இவ்வளோதான், இந்த அளவுக்கு தான் நிர்வாகம் இருக்குதா? அந்த அளவுக்கு நிர்வாகம் இருந்ததுன்னா எங்கே போய் முடியும்? நம்ம மக்கள், அப்பாவி மக்கள் இறந்து போகிறாங்கங்க, வேறு யாரும் இல்லை. இதுக்கு பலிக்கடா ஆகிறது அப்பாவி மக்கள், ஏழ்மையான மக்கள் இறந்து போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொய் தகவலை பரப்புறாரு. ஃபேக் நியூஸை பரப்பாதீங்கன்னு ஒரு கலெக்டர் ஃபேக் நியூஸை பரப்புறாரு. ஸோ இதனால் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 50 பேர் இறந்து போயிருக்காங்க. அவர் அப்போவே ஒரு உண்மையான தகவலை, சாராயம் குடிச்சு தான் இறந்து போயிருந்தாங்க, யாரை காப்பாற்றுறதுக்காக எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, உண்மையை சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு உயிர் பலி எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். இப்போ 50 பேர் இறந்துருக்குறாங்க. ஸோ இன்னும் எவ்வளோ பேர் இறப்பாங்கன்னு தெரியலங்க. ஸோ அவ்வளோ பெரிய சோகமான சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குது. இது மட்டும் இல்லைங்க, அங்கே உள்ள மக்களே பேட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு தான் சாகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள மக்கள், இது இன்னைக்கு நேற்று இல்லை, நேற்று போய் கள்ளச்சாராயம் குடிச்சு உடனே செத்து போயிட்டாங்கல்ல. அங்கே உள்ள மக்கள் எப்படியும் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. எத்தனையோ 130 பேர்கிட்ட சிகிச்சை பெறுதாங்க. அப்போ இந்த 130 மக்களும் நேற்று போய் சாராயம் குடிச்சிட்டு போய் படுக்கையில் படுக்கலை. கிட்டத்தட்ட எப்போ அவங்க வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷமோ 10 வருஷமோ 20 வருஷமோ சாராயம் அந்த குடிக்கிற பழக்கம் இருக்கவங்களாக தான் இருந்திருக்கணும். அப்போ குடிச்சிட்டு தான் இருந்திருப்பாங்க. அது உள்ள அங்கே உள்ள மக்களுக்கு தெரிஞ்சிருக்க தான் செய்யும். அங்கே உள்ள அவங்களோட மனைவிமாருக்கும் அவங்களோட பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சிருக்க தான் செய்யும் சாராயம் குடிக்கிறாங்க. அதுவும் அந்த கள்ளச்சாராயம், அதாவது பாக்கெட் சாராயம் வாங்கி குடிக்கிறாங்கன்னு அங்கே உள்ள மனைவிமார்களுக்கு தெரிஞ்சுக்க தான் செய்யும். அங்கே உள்ள ஊர் மக்களுக்கு தெரியுதுன்னா அங்கே உள்ள போலீஸ்க்கு தெரியாமையா இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்கள். அங்கே உள்ள போலீஸ்க்கு தெரிஞ்சிருந்துன்னா ஏன் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தீங்க? ஏன் எதுக்காக ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தீங்க? ஒரே நாளில் 11 பேர்கிட்ட கைது பண்ணதாக சொல்லப்படுது. ஒரு நாளில் கைது பண்ண முடியுதுன்னா ஏன் இவ்வளவு வருஷமாக எதுக்காக விட்டுக்கிட்டு இருந்தீங்க? அப்போ லஞ்சம் வாங்கிட்டு விட்டீங்களா? லஞ்சம் வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்யாமல் இருந்தீங்களா? வேலையை செய்யணும்ல, வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல. லஞ்சம் வாங்கிட்டு விட்டதுனால இன்றைக்கி 40 பேர் 50 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 50 பேர் இறந்து போயிருக்காங்க. இது உள்ள அங்கே உள்ள எம்பி, அங்கே உள்ள எம்எல்ஏ, அங்கே உள்ள அரசாங்க அதிகாரிகள், அங்கே உள்ள போலீஸ்க்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்கும்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே உள்ள மக்களுக்கு தெரியுதுன்னா போலீஸ்க்கு தெரியாமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ ஏன் ஆக்ஷன் எடுக்கலை? அங்கே உள்ள எஸ்பி, போலீஸ் எல்லாரையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம். சஸ்பெண்ட் பண்ணி என்ன புண்ணியம்? அவங்க ஒழுங்கான அவங்க வேலையை செஞ்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி 50 பேர் இறந்துருக்க மாட்டாங்களாங்க. நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு இப்படி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த 50 பேரோட உயிர் பலியோட சாபம் உங்கள் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும். அது மட்டும் உறுதி. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலை செய்யாமல் இப்படி லஞ்சம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்கள் மேலே ஒரு சாபமாக தான் வந்து முடியும். ஸோ இதுதான் அந்த சம்பவம். ஸோ இப்போ ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த மாதிரி இரும்புக்கரம் கொண்டு நாங்கள் வந்து அடக்குவோம் அப்படின்னு இப்படி சொல்லி உயிர் போனதுக்கப்புறம் இரும்புக்கரம் கொண்டு அடக்கி என்னத்துக்கு? இதே மாதிரி தான் 2023 ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே மாதிரி 30 பேர், 20 பேரோ 30 பேரோ இறந்து போனாங்க. ஸோ அப்போ அவங்க மேலே உள்ள நடவடிக்கைகள் என்ன? அவங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை வேறு ஏதாவது கடுமையான தண்டனையோ கொடுத்துருந்தா அடுத்து சாராயம் காய்ச்ச வரவன் யோசிப்பான். அவங்க தான் ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ ஜாமீன் வாங்கிட்டு பெயில் வாங்கிட்டு வெளியே வந்து அவங்க அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் எப்படி பயம் வரும்? தப்பு செய்கிறவன் இப்போ துணிஞ்சு பண்ணுறான், துணிஞ்சு தப்பு பண்ணுறான். சரி, நம்ம தப்பு பண்ணாலும் நம்மளுக்கு தண்டனை கிடைக்காது, ஈஸியாக பெயிலே ஜாமீனில் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தப்பு பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க ஆணி வேரோட பிடுங்கப்படணும். ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்கும் அது. ஏன்னா டக்குன்னு போய் காய்ச்சிட்டு இது பண்ண முடியாது. அதில் எவ்வளோயோ கெமிக்கல்ஸ் சேர்க்க வேண்டியிருக்கும். ஸோ அதை எங்கே வாங்குறாங்க, வாங்குறது, அதை இது பண்ணுறது, அதை ப்ராசஸ் பண்ணுறது, அதை கொண்டு விற்கிறது, இப்படி ஆணி வேர்லேருந்து பிடுங்கணும். ஆனால் நேற்று ஒரு 3 பேர் கைது பண்ணியிருக்காங்க. அதை விற்றவங்கள கைது பண்ணியிருக்காங்க. விற்றவங்கள கைது பண்ணியதுக்கு அது ஆணி வேர், அதுக்கு அவங்களுக்கு தைரியம் கொடுக்குறது, இந்த கருத்தை காய்ச்சி வச்சு அவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தைரியம் கொடுத்து அவங்க இது பண்ணுறதுக்கு அவங்க ஆணி வேரோட பிடுங்கி எடுத்தால் தானே இது வந்து முடியும். ஸோ யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி கலெக்டரே ஃபஸ்ட்டு வந்து ஃபேக் நியூஸை பரப்பாதீங்கன்னு சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பார்த்தீங்களா? அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்களும் கதறுதாங்க. அதில் ஒருத்தர் பேட்டி கொடுக்காங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்தால் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காதே, அந்த மாதிரி அவங்க இருந்திருந்தா கூட இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்திருக்காதே எங்கள் மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ அப்படிதாங்க. அவங்க இருக்கும்போது கூட நாங்கள் படிப்படியாக வந்து டாஸ்மாக் வந்து மூடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பெண்கள்கிட்டருந்து புகார் வந்துச்சு. ஸோ அவங்க வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, அதனால் அதை நான் டாஸ்மாக்கு படிப்படியாக மூடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை செய்யவும் செஞ்சாங்க. இப்போ ஆனால் டாஸ்மாக் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கே தவிர கம்மியாகலை. ஸோ இந்த அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ டாஸ்மாக்கும் கேடு தான். அந்த விஷச்சாராயத்தை குடிச்சனால உடனே உயிர் போகுது. நீங்கள் டாஸ்மாக்கில் உள்ள சரக்கு வாங்கி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உயிர் போகும், அவ்வளோதான். ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம். ஸோ இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, இனிமேல் இந்த மாதிரி உயிர் பலி வராமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை போகிறாங்க? இந்த மாதிரி சஸ்பென்ஷன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா மறுபடியும் அதே அதிகாரி வேறு எங்கேயாவது போவாங்க, அங்கே போய் லஞ்சம் வாங்கிட்டு அங்கேயும் வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்கும், அங்கேயும் பலி நடக்கும். ஸோ இதுக்கு கடுமையான தண்டனைகள் வந்து இந்த அதிகாரிகள் மேலேயும் யார் யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்களோ அவங்க மேலேயும் எடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி டிஎம்கேல உள்ள கனிமொழி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்படும், ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியான விதவைகள் இருக்காங்க, ஏன்னா சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்து போகிறனால விதவைகள் ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க ஆட்சி தான் நடக்குது, ஏன் தடுக்காமல் இருக்கிறாங்க, ஏன் தடுக்க மறுக்கிறீங்க, ஏன் டாஸ்மாகெல்லாம் மூட மறுக்கிறீங்க? ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சும் தயவு செஞ்சு பேசாதீங்க. அப்படி நீங்கள் அரசியல் பண்ணுறது மக்களோட உயிரோட விளையாடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுதான் அந்த சம்பவம். வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிப்போம். எல்லாரும் நேர்மையாக உழைக்கணும்னு கடவுளை வேண்டிப்போம்.